Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். உடனடியாக வீடு கட்டுவதற்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடம் மதுரை மாவட்டம்ல கருப்பாயூரணி டு காளிகாப்பானுக்கு நடுவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இங்கே ஒரு சென்டின் விலை 3 லட்சத்தில் இருந்து 7 லட்சம் வரைக்கும் இருக்குங்க. அனைத்து பிளாட்டுக்குமே டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய அப்டேட்ஸ் தொடர்ந்து வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு, நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.